திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, இந்த வீடியோவில் நான் பார்க்க இருப்பது, அதாவது இதற்கு முந்தைய வீடியோவில் ஜோதிட குறிப்புகள், அதாவது அந்த குறிப்புகள் வாழ்க்கையிலே அனுபவ ரீதியாக எவ்வாறு பொருந்தி இருக்கிறது என்று ஒரு சில குறிப்புகள் மூலமாக நாம் ஆய்வு செய்வோம் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதாவது ஜோதிட குறிப்புகள் 1000, அந்த நூலிலிருந்து ஒரு குறிப்பு. அதில் அழகான தோற்றம், அதற்கு ஒரு குறிப்பு கொடுத்திருந்தேன். அதற்கு உதாரணமாக 2 ஜாதக விவரங்களையும் உங்களிடத்தில் எடுத்துக்காட்டாக காட்டியிருந்தேன். உதாரணமாக, அதாவது அழகு, ஒரு அழகான தோற்றம் ஒருவருக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியோ ராசிநாதனோ ராகுவோடு சுக்கிரனோடு தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்று அந்த மாதிரியான அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல அழகான தோற்றமும் அந்த அழகை மேலும் அழகுபடுத்துகின்ற நளினமும் அவருக்கு உண்டு என்று அந்த விதி. இப்போ அதற்கு உதாரணமாக 2 ஜாதகம் இதற்கு முந்தைய பதிவில் நான் குறிப்பிட்டிருந்தேன். அதில் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் சுக்கிரனாகவே நான் அந்த அமைப்பிலே அந்த ஜாதகம் இருந்தது, அதை அவ்வாறு விளக்கியிருந்தேன். அப்போ அன்பர் ஒருவர் சுக்கிரன் அல்லாத வேறு கிரகம் ராசிநாதனாகவோ லக்னாதிபதியாகவோ இருந்து இந்த விதி பொருந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கான உதாரண ஜாதகங்களை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போ பார்த்தோன்னா நம்ம சேனல்லே இருக்குது. அப்போ நான் சொன்ன நம்ம சேனலில் பழைய ஜாதகங்கள்லாம் போய் பாருங்கள், பல பிரபலமான சினிமா நடிகர்கள் நடிகைகளுடைய ஜாதகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அனுபவத்தில் நீங்கள் பார்க்கலாம் சமுதாயத்தில் என்று சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நீங்களே விளக்கி விடுங்கள், எங்களுக்கு உங்கள் பழைய வீடியோவிலெல்லாம் போய் தேட முடியாது அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நம்ம இப்போ உதாரணத்திற்கு ஒரு பிரபலமான சினிமா திரைப்பட, அதாவது அந்த நடிகை திரிஷா கிருஷ்ணன், பிரபலமான நடிகை. அவர் தொடர்ந்து தன்னுடைய கதாநாயகி அந்தஸ்தை தக்க வைத்து கொண்டே இருக்கிறார். இப்போ அவருடைய ஜாதகத்தில் இந்த விதி பொருந்திருக்கிறதா என்று பார்ப்போம். இப்போ அவர் கடகலக்கணம், லக்கணத்துக்கு 4வது இடத்துல சனி பகவான் உச்சமாக இருக்கிறார். 5லே வியாழன், 6இல் கேது, சந்திரன் மகரத்திலே, சூரியன் 10வது ஸ்தானத்திலே உச்சமாக இருக்கிறார். செவ்வாய் இருப்பதையும் காண முடிகிறது. புதன் அங்கே இருப்பதையும் காண முடிகிறது. 11ல் ராகுவும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்திருக்குது பாருங்கள். இப்போ இந்த விதி பாருங்கள், கடகலக்கணத்திற்கு இந்த சுக்கிரன் 12ல் இருந்தால் விபரீத ராஜயோகம், ஏனென்றால் அவர் பாதகாதிபதி. ஆனால் இந்த இடத்துல என்னென்னா சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை, அப்போ 12 குடையவனாக ஆகிறார். அப்போதும் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார்.
12 கூடயும் 12ல். அது மட்டுமல்ல, சுக்கிரனுக்கு 12வது ஸ்தானம் அவ்வளவு மறைவு ஸ்தானம் கிடையாது என்று நான் நம் பல பதிவுகளிலே குறிப்பிட்டிருக்கிறேன். அவ்வளவா மறைவு கிடையாது என்று சொல்லப்போனால் அந்த இடம், அதாவது போககாரகன் அவர் சுக்கிரன். அப்போ போககாரகன் போகஸ்தானமாகி 12வது இடத்துல இருக்கும் பொழுது அது உலக ரீதியான பல்வேறு இன்பங்களை தருவதற்கு அந்த சுக்கிரனுக்கு அதிகாரம் உண்டு. அப்போ இங்கே வந்து சுக்கிரனும் ராகும் சேர்க்கை ஏற்பட்டு விட்டது. இப்போ லக்னாதிபதி சந்திரன் வந்து 7வது ஸ்தானத்தில் இருக்கிறார். அவருக்கும் இந்த சுக்கிரன் ராகுக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் அந்த ராசி அதிபதி யார்? மகர ராசி. அப்போ அது சனீஸ்வர பகவான். அவர் உச்சமாக சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கிறார். எப்போ அந்த சுக்கிரனுடைய வீட்டிலேயே சனி பகவான் இருக்கிறாரோ அப்போதே சுக்கிரனோடு தொடர்பு ஏற்படும். ஒரு கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீடு கொடுத்தவனோடு கண்டிப்பாக அந்த கிரகம் தொடர்பு பெற்றிருக்கிறது என்பது பொருள். அது மட்டுமல்ல, ஒரு கிரகம் இருக்கும் வீட்டிற்கு 5வது வீடு 9வது வீடு இந்த திரிகோண ராசிகள் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உடையவை. இது ஜோதக, அதாவது இது வந்து ஒரு சாஸ்திரம் பார்த்துக்கிடுங்க, அடிப்படை விதி. இப்போ உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒவ்வொரு கிரகமும் அதற்கு 9வது ராசி 5வது ராசிகளில் கண்டிப்பாக அந்த கிரகங்களுடைய தொடர்பு இருக்கும். எல்லாமே ஒரு குரூப் தான். இப்போ மேசம், சிம்மம், தனுசு ஒரு ராசி பார்த்துக்கிடுங்க, ஒரு குரூப். அப்புறம் ரிஷபம், கன்னி, மகரம் ஒரு குரூப். இப்படி திரிகோணமாகவே குரூப் ஆகிட்டு இருக்கும். அப்போ அந்த வகையிலையும் இந்த சுக்கிரன் ராகுக்கும் சனிக்கும் தொடர்பு ஏற்படுகிறது. சனீஸ்வர பகவான் ஏன்னா திரிகோணத்தில் இருக்கிறார். ராகு சுக்கிரன் இருக்கிற இடத்துல இருந்து திரிகோணத்தில் இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். அதோடு சுக்கிரனுடைய வீடாகவும் ஆகிவிடுகிறது. எனவே இந்த விதி மிகச்சரியாக பொருந்துகிறது. அதாவது ராசிநாதனோ லக்னாதிபதியோ சுக்கிரன் அல்லாதபடிக்கும் ஒரு உதாரணம் வேண்டும் என்பதற்காக இதிலே ஒரு விதி காட்டப்பட்டிருக்கிறது. இப்படி அழகு என்பது அதற்கு இந்த ஒரு குறிப்பு மட்டும் இல்லை, அதற்கு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விதிகள் இருக்கின்றன. அதில் ஒரு விதியை ஜோதிட குறிப்புகள் 1000 என்ற நூலில் இருந்து பார்த்து அதற்கு உரிய விளக்கத்தை இங்கு நான் தந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.